அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு எதிராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் வழக்கு தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், இலங்கை தமிழரசு கட்சி வாக்காளர்களுக்கு கசிப்பு வழங்கியது என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் சொல்லியிருக்கின்றார். அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்களும் சொல்லியிருக்கின்றார். இந்த கசிப்பு பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ போய்க்கொண்டிருக்குது. எனவே இது குறித்த சில முக்கியமான தகவல்கள் எல்லாம் இருக்கின்றன. அவற்றை தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட மாணவி தொடர்பான விசாரணைகளை தீவிரப்படுத்தும்படி பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் கட்டளை பிறப்பித்திருக்கின்றார். ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் கொழும்பிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ரஷ்ய தூதரகத்துக்கு சென்று லேப்டாப் ஒன்றை வழங்கினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகள் இருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட மாணவி சம்பந்தமான விசாரணைகளை துரிதப்படுத்தும் விதமாகவும் அந்த மாணவிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் விதமாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றார். நேற்று வந்து ஒரு சந்திப்பு ஒன்று நடந்தது. அதாவது அந்த மாணவியினுடைய பெற்றோர் மற்றும் அந்த மாணவி சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுத்து கொண்டு வருகின்ற போலீஸ் குழுக்கள் இவர்களை சந்தித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் கலந்துரையாடியிருந்தார். இதன்போது இந்த விசாரணை வந்து நீதியான முறையில் நடத்தப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து தகுந்த நீதி கிடைக்க வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வலியுறுத்தியிருந்தார். எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. ஜேர்மனியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கொழும்பிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்கு என்று சொன்னா, இந்த ஜேர்மன் நாட்டைச் சேர்ந்த இந்த இளம் பெண் வந்து போன கிழமை கொழும்பில் இருக்கிற ரஷ்ய தூதரகத்துக்கு போயிருக்கிறார். அங்க போயிட்டு ஒரு லேப்டாப் ஒன்று அங்க கொடுத்துட்டு அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியில வந்துக்கிறார். அப்ப அந்த லேப்டாப்பை கொண்டு வந்து அங்க வச்சது யார், என்ன நோக்கத்துக்காக அது கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி அன்றைக்கே ஊடகங்களில் செய்தி வந்திருந்தது. போலீசார் அது சம்பந்தமான விசாரணைகளை வந்து ஆரம்பித்திருந்தார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஒரு இளம் பெண் தான் அந்த லேப்டாப்பை வந்து அங்க வச்சுட்டு போயிருக்கிறான்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து அவ என்ன செய்கிறான்னு சொன்னா, கொழும்புல இருந்து வெளிக்கிட்டு ஜெர்மனிக்கு போறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறா. அப்ப ஏர்போர்ட்ல வச்சு இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறா. குறித்த அந்த பெண் வந்து கைது செய்யப்பட்டு 5 மணி நேரம் போலீசார் விசாரணை நடத்தியிருக்கணும். அந்த 5 மணி நேர விசாரணையிலே வந்து திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்வி அந்த லேப்டாப்பினுடைய பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லி. ஆனா அந்த பெண் வந்து பாஸ்வேர்ட் வழங்குவதற்கு, கடவுச்சொல்லை வழங்குவதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கார். தொடர்ச்சியாக மறுப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை தொடர்ச்சியாக போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். எதற்காக ரஷ்ய தூதரகத்தில் அந்த லேப்டாப்பை கொண்டு வந்து வைத்தார், அந்த பெண் யார், அந்த பெண்ணுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன என்பது சம்பந்தமாக தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு நேற்று 10ஆம் திகதி வவுனியாவில் கூடி ஆய்வுகளை மேற்கொண்டு சில முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சி இந்த முறை நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட சபைகளில் வந்து முன்னிலை பெற்றிருக்குது. அவர்களுக்கு தான் கூடுதலான வாக்குகள் கிடைச்சிருக்குது. எனவே அந்த 35 வரையான சபைகளில் வந்து ஆட்சியை தங்களுடைய தலைமையில் அமைப்பது சம்பந்தமாக சில முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். இதற்காக ஏனைய கட்சிகளுடன், பொருத்தமான கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி தங்களுடைய தலைமையில் ஆட்சியை நிறுவுவது சம்பந்தமாக நேற்றைய கூட்டத்தில் முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்காம். மிக குறிப்பாக மாநகர சபை என்று சொன்னால் மாநகர சபையினுடைய முதல்வர், அதே மாதிரி நகர சபை என்று சொன்னால் நகர சபையினுடைய முதல்வர்கள், இந்த மாதிரி முக்கிய பொறுப்புகள் எல்லாமே வந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வசம் இருக்கத்தக்கனையாக ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி அது சம்பந்தமான முடிவுகள் எடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நேற்று ஒரு ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்தவர், இலங்கை தமிழரசு கட்சிக்கு தங்களுடைய கட்சி வந்து ஆதரவு வழங்கும், நிபந்தனைகளின் அடிப்படையில் வந்து ஆதரவு வழங்குவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். எனவே இப்ப முக்கியமான சபைகள், உதாரணமாக யாழ் மாநகர சபையெல்லாம் இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் சேர்ந்தா அது ஒரு அறுதி பெரும்பான்மையாக இருக்கும். எனவே இரண்டு கட்சிகளும் ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் வந்து சேர்ந்து செயல்பட்டால் நிறைய இடங்கள்ல வந்து சிறப்பான ஆட்சியை கொடுக்க முடியும் என்றது ஒரு பொதுவான அவதானிப்பாக இருக்கிறது. எனவே எந்தெந்த சபைகளில் சேர்ந்து ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள், சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் வைக்கப்படுகின்ற நிபந்தனைகள் என்னவாக இருக்கும், அந்த நிபந்தனைகள் வந்து இலங்கை தமிழரசு கட்சியால் ஏற்றுக்கொள்ளப்படுமா, இது போன்ற பல கேள்விகள் வந்து இப்ப மக்கள் மத்தியில் இருக்குது. எனவே எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் பதில்கள் தெரிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னால் இன்னும் ஓரிரு நாட்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எல்லா கட்சிகளுமே இது சம்பந்தமாக தீவிரமான பேச்சுவார்த்தையிலும் தீவிரமான ஆலோசனைகளிலும் ஈடுபட்டுள்ளன. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு எதிராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாகிய சுமந்திரன் அவர்கள் வழக்கு தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தமிழரசு கட்சி வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வந்திருக்கின்றன. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய திகதியில இந்த கசிப்பு பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா போய்கொண்டிருக்குது. ஏனென்று சொன்னா, அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் பாராளுமன்றத்தில் வச்சு சொன்னவர், இலங்கை தமிழரசு கட்சி வாக்குகளை பெறுவதற்காக வாக்காளர்களுக்கு கசிப்பும் கொடுத்து பணமும் கொடுத்தது என்று சொல்லி மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை வந்து பாராளுமன்றத்தில் வச்சு சொன்னவர். உடனடியாகவே வந்து இதுக்கு கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட தங்களுடைய பலத்த கண்டனங்களை வந்து பதிவு செய்தார்கள். அந்த செய்தியை வந்து அடியோடு மறுத்திருந்தார்கள். அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, அது நடந்திருந்தா அதுக்கு வந்து ஆதாரங்களோட நிரூபிக்க சொல்லி சவால் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் சுமந்திரன் அவர்கள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்களுக்கு ஒரு சவால் ஒன்று விட்டவர். என்ன சவால் என்று சொன்னா, நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டு இப்படியான மோசமான கருத்துக்களை சொல்றீங்கள், தைரியம் இருந்தா வெளியில வந்து அந்த கருத்துக்களை சொல்லுங்க பாப்போம் என்று சொல்லி.
ஏன் அந்த சவாலை வந்து சுமந்திரன் விட்டவர் என்று சொன்னா, அது வந்து ஒரு பொறி வச்ச மாதிரி. அதாவது இப்ப பாராளுமன்றத்தில் வந்து சிறப்புரிமையை பயன்படுத்தி என்னென்றாலும் காய்ச்சிட்டு போகலாம். ஆனா அதே கதையை வந்து வெளியில கதைக்கலாமா? இல்ல. வெளியில கதைச்சா அதுக்கு சட்ட சிக்கல்கள் இருக்குது, சட்டம் பாயும், அதுக்கு எதிராக வழக்குகள் தொடுக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் வெளியில வந்து அந்த கருத்தை சொல்லல, அந்த இடத்துல போய் இப்ப சிக்கப்பட்டிருக்கிறார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள். ஏனென்று சொன்னா, அவர் ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி வழங்கியிருந்தவர். அந்த பேட்டி வந்து நேற்று ஒளிபரப்பானது. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஓமோம் இலங்கை தமிழரசு கட்சி வந்து கசிப்பு வழங்கினது உண்மைதான், காசு வழங்கினது உண்மைதான், அதுக்கு எங்கள்ட்ட ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது, அவர்கள் இப்படி செய்துதான் வாக்குகளை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி வெளியில வச்சு சொல்லி போட்டார். இப்ப வந்து பாராளுமன்ற சிறப்புரிமையும் இல்லை, ஒன்றும் இல்லை. எனவே சுமந்திரன் அவர்கள் இந்த கூற்றுக்கு எதிராக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு போடுறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்வதாக இலங்கை தமிழரசு கட்சி வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வந்திருக்குது. அப்படி ஒருவேளை வழக்கு தொடுக்கப்பட்டால் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன பிரச்சனை சொன்னா, அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அவர்களுக்கு தான் பொறி வைக்கப்பட்டது. அந்த பொறியில வந்து சிக்கப்பட்டவர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள். இப்ப என்ன பிரச்சனை சொன்னா, ஆளுங்கட்சி அல்லது ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் இதை நிரூபிச்சே ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இது மான நஷ்ட வழக்கு போடலாம் தானே, சும்மா சொல்ல முடியாது தானே. ஒரு அமைச்சர் வந்து பொறுப்புள்ள அமைச்சர் வந்து சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த பேட்டியில ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லேக்குள்ள இதனை நான் பொறுப்புடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லித்தான் சொன்னவர், பொறுப்போடு தான் சொல்றேன் என்று சொல்லி தன்னிட்ட ஆதாரம் இருக்கு என்று சொல்லி. எனவே என்ன நடக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னா, ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா சொல்றார் கசிப்பு வழங்கப்பட்டது என்று சொல்லி, அதையே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் சொல்றார் கசிப்பு வழங்கப்பட்டதுன்னு சொல்லி. அப்ப உங்களுக்கு தெரியுதானே கசிப்பு இருக்குன்னு சொல்லி. அப்ப எங்க வச்சு வழங்கப்பட்டது, யார் வழங்கினது, எத்தனை போத்தில் வழங்கினது, எந்தெந்த ஏரியாக்கள் எல்லாம் வழங்கப்பட்டதுன்னு சொல்லி சகல தகவல்களும் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னு சொன்னா அரசாங்கத்துக்கு தானே போலீஸ் இருக்குது, ராணுவம் இருக்குது, குற்றப்புலனாய்வு பிரிவு இருக்குது, எல்லா விதமான புலனாய்வு அமைப்புகளும் அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. எனவே அரசாங்க அமைச்சர்களுக்கு எல்லா விதமான தகவல்களும் தெரிஞ்சிருக்கணும். அப்ப ஏன் அவர்களை கைது செய்யல? அப்ப ஏன் அந்த கசிப்பை வந்து ஒழிக்கல? கசிப்பு என்ன சட்டபூர்வமானதா? இல்லை தானே, அது சட்டவிரோதம் தானே. கசிப்பு காய்ச்சற தொழில் வந்து சட்டவிரோதமான தொழில் தானே. அப்ப ஏன் அதை தடுத்து நிறுத்தல? அரசாங்கமே தன்னுடைய வாயில ஒப்புக்கொள்ளுது, நாட்டில் வந்து கசிப்பு உற்பத்தி இருக்குது, கசிப்பை கொடுத்து தான் வாக்கு பெற்றேன்னு சொன்னா, இப்ப இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக கதைக்கிறோம் என்று சொல்லி கதைக்கலாம், இப்படியான வார்த்தைகளை வந்து விடலாம். ஆனா அதுக்கு இன்னும் ஒரு அர்த்தம் இருக்கு என்னன்னு சொன்னா, நாட்டில் கசிப்பு உற்பத்தி இருக்குன்றதை நீங்களே ஒப்புக்கொள்றீங்க, நீங்களே ஒப்புக்கொள்றீங்க. அப்போ அப்படி ஒப்புக்கொள்ற நீங்களையும் தடுத்து நிறுத்தல, இப்படி ஒரு கேள்வி வருந்தானே. இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கசிப்பு காய்ச்சியவர்கள் இவர்கள்தான், கசிப்பு சப்ளையர்ஸ் இவைதான் என்று சொல்லி ஒரு 50 பேரை கைது செய்தீங்கன்னு சொன்னா அது வந்து ஃபிளாஷ் நியூஸ் ஆகும். அப்ப மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். மக்களும் நினைப்பினம் என்னண்டா, ஓஹோ உண்மையிலேயே கசிப்பு கொடுத்திருக்கணும் போலாம் கிடக்குன்னு சொல்லி. எனவே அதை செய்யறதை விட்டுட்டு அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா ஒரு பக்கம், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இன்னொரு பக்கம், இப்படியே மாத்தி மாத்தி சொல்லிக் கொண்டு வந்தா என்ன அர்த்தம்? எனவே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் ஏற்கனவே சுமந்திரன் அவர்களை பார்த்து ஒரு வசனம் சொன்னவர். சுமந்திரனுக்கு வந்து வழக்கு போடுறதை தவிர வேறு ஒன்றுமே தெரியான்னு சொல்லி அந்த வசனம் வந்து சுமந்திரன் அவர்களுக்கு நல்லா சுற்றிருக்கும் என்று நினைக்கிறேன். எனவே இந்த விஷயத்துல வந்து அவர் வழக்கு போடுறதுக்கு தயாராகி வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே அடுத்து வரும் நாட்கள் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஒரு கருத்து சொல்லியிருந்தவர். அதாவது தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து ஆட்சி அமைக்கக்குள்ள கட்சிகளோட சேர்ந்து ஆட்சி அமைக்காது, ஆனால் சுயேட்சை குழுக்களோட சேர்ந்து ஆட்சி அமைக்கும், அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை நடத்தும் என்று சொல்லி ஒரு கருத்தொன்று சொல்லியிருந்தவர். இந்த கேலி சித்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுயேட்சை குழுவை சேர்ந்த ஒரு ஆள் நிற்கிறார். அவர் தேர்தலை வெற்றி பெற்றிருப்பார் நினைக்கிறேன். அவரை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு சுருக்கு கயிறொண்டை போட்டு இழுக்கிறார், இழுக்கிறதுக்கு ட்ரை பண்றார், சுருக்கு கயிறால போட்டு இழுக்கிறதுக்கு. எனவே நாட்டில் இருக்கக்கூடிய சுயேட்சை குழுக்களை வந்து சுருக்கு கயிறு போட்டு இழுக்கினம் என்ற அர்த்தத்தில் இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே சுயேட்சை குழுக்களை வந்து ஆட்சியில சேர்த்துக் கொள்றது நல்ல விஷயம்தான், அதுக்காக இப்படி சுருக்கு கயிறு போட்டு இழுக்க முடியுமா? எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.